Welcome to CP SAMAYAL. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்டஃப்டு rava idli. இது ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான். நீங்கள் எந்த டம்ளரில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே டம்ளர்லேயே எல்லாத்தையும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு டம்ளர் ரவைக்கு 1.5 டம்ளர் தயிர் சேர்க்க போகிறேன். தயிர் வந்து லைட்டாக ஒரு நாள் தயிராக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப புளிச்ச தயிர் நல்லா இருக்காது. இப்போ நான் 1.5 டம்ளர் தயிர் சேர்த்துருக்கேன். ரொம்ப திக்காகவும் இருக்காது, தண்ணியாகவும் இருக்காது. இந்த கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஊறட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். நம்ம அதுக்காட்டியும் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 70% அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு உள்ளே வைக்கும்போது ஸ்டஃபிங்கு. இந்த அளவு வதங்கி இருந்ததுன்னா போதும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் வேக வச்ச மசிச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம் இதுக்கு தேவையான அளவுக்கு. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்ம உள்ள ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சி. இது நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே வைக்கலாம். இது நல்லா ஆறட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த கன்சிஸ்டன்சி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு. ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் நல்லா ஆறிடுச்சு. நம்ம அதை உருண்டை பிடிச்சி வச்சிடலாம் எல்லாத்தையும். அப்படியே ரவை நல்லா ஊறி இருக்குது. நம்ம ஸ்டஃபிங் பண்ணுற டைமில் இது நல்லா ஊறிடுச்சு. இந்த திக்னஸ் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு. நான் வந்து இன்றைக்கி கிண்ணத்தில் தான் செய்ய போகிறேன். அதனால் கிண்ணத்தில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவை இருக்கு இல்லையா, அதை நம்ம இப்போ ஒரு கரண்டி ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம் எல்லாத்துலேயும். இது வந்து குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் எதை வேணாலும் சேர்த்துக்கலாம், எந்த காய் வேணாலும் சேர்த்து பண்ணலாம் நீங்கள். இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். நம்ம இப்போ இந்த உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே எல்லாத்தையும் உள்ளே வச்சிட வேண்டியது தான்.
இது நம்மளுக்கு செய்கிறதுக்கே மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். நம்மளுக்கு இந்த ரவை ஊறுற நேரத்தில் நம்ம இது எல்லாமே ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் செஞ்ச மெஷர்மெண்ட்டுக்கு எனக்கு கரெக்டாக 8 கப்ஸு வந்திருக்கு ரவா ஸ்டஃபிங்கு. உருளைக்கிழங்கோட ஸ்டஃபிங்கும் எனக்கு கரெக்டாக 8 வந்திருக்கு. இப்போ அதுக்கு மேலேயே நம்ம கொஞ்சம் ரவை மாவையும் சேர்த்துடலாம். நான் எல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். நம்ம ரவா ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கும் கிண்ணத்துக்கும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச்சுக்கு கேப் இருந்ததுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இங்கே இட்லி நம்ம வேக வைக்கிற மாதிரி தான் வேக வைக்க போகிறோம். நான் உள்ளே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதில் நம்ம இதை வச்சிடலாம். நான் கப்பு எடுத்துருக்கிறதுனால எனக்கு கரெக்டாக 10 மினிட்ஸு கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து டம்ளரில் ஊற்றுறீங்க இல்லை நீங்கள் பாத்திரம் எதை வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த சின்ன சைஸ் கப்புக்கு கரெக்டாக 10 மினிட்ஸில் எனக்கு இட்லி வேகிற மாதிரி வெந்துருச்சு. இது நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இட்லி வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எனக்கு கரெக்டாக 10 மினிட்ஸ் தான் ஆச்சு இந்த சின்ன கப்பில் ஊற்றுனதுக்கு. இதை நம்ம நல்லா ஆற விட்டுட்டு எடுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தி வச்சு சைடில் எடுத்து விட்டுட்டு தட்டினோம் அப்படின்னாலே நல்லா கரெக்டாக க்ளீனாக நம்மளுக்கு வந்துடும். ஆனால் ஆற விட்டுட்டு எடுத்தோம்னா க்ளீனாக நம்மளுக்கு வரும், இல்லாட்டி சொருமல் சொருமலாக வந்துடும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ நான் எடுத்து காட்டுறேன். சும்மா தட்டினாலே அப்படியே விழுந்துடும். ஏன்னா நம்ம உள்ளே எண்ணெய் தடவுனதுனால ஒட்டாமல் அப்படியே வந்துடும். எல்லாம் எடுத்துகிட்டு காட்டுறேன். எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ அப்படியே வேணாலும் ப்ளெயினாக சாப்பிட்லாம். இருந்தாலும் ஒயிட்டாக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் நம்ம அதை கலர்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்க்குறேன் நான். இது நல்லா அந்த எண்ணெயில் கலந்து விட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த இட்லியை அதில் அப்படியே ஒரு வாட்டி பெரட்டி போட்டு எடுத்துட வேண்டியது தான். நம்மளோட ஸ்டஃப்டு ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மசாலா கலவையிலேயே எல்லாமே இருக்கிறதுனால இது அப்படியே ப்ளெயினாகவே சாப்பிட்றலாம். இதுக்கு சைட் டிஷ் வேணும்னு அவசியமே இல்லை. ஆனால் நம்மளுக்கு சைட் டிஷ் வேணும் அப்படின்னா நல்லா கட்டி தயிரை எடுத்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.